வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்களுடன் தேடல் பகுதியில் 224ஐ நாம் இங்கு பார்க்க இருக்கின்றோம். மாதா பிதா குரு தெய்வம் அருளாலும் நவ கோள்களின் ஆசையுடனும் பஞ்சபூதங்களின் துணையுடனும் நாம் இந்த தேடல்களில் பாவகங்கள், அதாவது ஜோதிடம் வளர்ந்து வருகிறது, ஆனால் வணிகமயமாக்கி கொண்டு உள்ளது என்ற உண்மை. எனவே என் ஜோதிடத்தில் அதிக ஆர்வலர்கள் நட்பு பகையில் வியூவர்ஸ் இருந்ததால் ஏன் நாம் நவக்கோள்களின் நட்பு பகை போடக்கூடாது என்ற வகையில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு உள்ளோம். இன்றைய பதிவில் நாம் புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசியினுடைய நட்பு பகை என்று ஒரு பட்டியலை விவரத்தை நாம் இங்கு பார்க்க இருக்கின்றோம். இந்த வகையில் கன்னிராசி மற்றும் மிதுனம் புதனுடைய வீடுகளாகும். இங்கே கன்னிராசியில் புதனாகப்பட்டவர் ஆட்சியாகவும் மூலத்திரிகோணமாகவும் உச்சமும் பெறுகிறார். எந்த ஒரு நவக்கோள்களும் தன்னுடைய சொந்த வீட்டிலேயே உச்சம் அல்லது மூலத்திரிகோணம் ஆட்சி பெறுவது இல்லை. புதன் ஒருவர் மட்டுமே தன்னுடைய வீட்டிலேயே அவர் உச்சம் அடைகிறார். மற்ற நவக்கோள்கள் அடுத்த இடத்தில்தான் உச்சம் அடைகிறார் என்ற ஒரு சிறப்பு ஆகும். அந்த வகையில் புதன் பற்றி நாம் கடந்த பதிவுகளில் பார்த்திருக்கிறோம். நவக்கோள்களிலேயே மிக சிறிய கிரகம், சூரியனுடைய அருகிலேயே பயணம் செய்யக்கூடியது, இணைந்து பயணம் செய்யக்கூடியது. அந்த வகையில் சுக்கிரனும் புதனும் சூரியனை இணைந்து பயணம் செய்யக்கூடிய மாதக்கோள்களாகும். இந்த கன்னிராசியில் புதன் மூலத்திரிகோணம் ஆட்சி உச்சம் பெறுவது. அடுத்தது சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். இங்கு செவ்வாய் பகை பெறுகிறார். ராகு கேது குரு சனி என 4 கோள்கள் நட்பு அடைகிறார்கள். சூரியனும் சந்திரனும் சமமாக ஆகிறார்கள். இங்கே இடம்பெற்ற நட்சத்திரங்கள் 9 பாதங்கள், 3 நட்சத்திரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை ஆகும். இதில் உத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் 3 பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம் 4 பாதங்கள், சித்திரை செவ்வாயுடைய 2 பாதங்கள். இந்த கன்னி ராசியில் இடம் பெறுகிறது. இங்கு பகையான கிரகம் செவ்வாய் ஒருவரே. எனவே இந்த கன்னிராசியில் செவ்வாய் நட்சத்திரமான சித்திரை 2 பாதங்கள் இடம்பெறுகிறது. அவர் மட்டுமே அந்த நட்சத்திரத்தில் அல்லது ராசி அல்லது லக்கணத்தில் பிறந்தவர்கள், சித்திரை செவ்வாய் நட்சத்திரமான 2 பாதங்களில் பிறந்தவர்கள் மட்டுமே இங்கு பகை பெறுகிறார்கள். இந்த நட்பு பகை பட்டியல் பல வகைகள் அடிப்படை ஜோதிடம் அறிபவர்களுக்கும் இந்த 20ஆம் நூற்றாண்டில் மாடர்ன் நவீன ஜோதிடத்தில் தேடுதலில் இருப்பவர்களுக்கும் பாரம்பரிய ஜோதிடர்கள் அனுபவ ரீதியாக கூறுவதற்கும் உதவியாக இருக்கும் என்ற நோக்கில் இந்த பட்டியல் விவரங்களை வெளியிட்டு கொண்டுள்ளேன். எனவே கன்னிராசியில் செவ்வாய் மட்டுமே பகை பெறுவதால் செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்த சித்திரை 2 பாதங்களில் பிறந்தவர்கள் மட்டுமே இங்கு ஒரு சுப பலன்களை அடைய முடியாது. மற்ற அனைத்து கோள்களும் இந்த கன்னிராசியில் சிறப்பு பெறுகிறார்கள். இந்த ஒரு அடிப்படை விஷயங்கள் அனைவருக்கும் மிக பயனுள்ளதாகும் என்ற நோக்கில் தொடர்ந்து வெளியிட்டு கொண்டுள்ளேன். இதன் அடிப்படையில் இந்த பட்டியல் மிகவும் அடிப்படை அறிவு தெரிந்து ஜோதிடத்தில் தேடுபவர்கள், ஜோதிடத்தை பற்றி அறிய முற்படுபவர்களுக்கு மிக உதவியாக இருக்கும். எனவே திருமண பொருத்தத்திற்கு மிகவும் உதவியாக இருக்கும். ஏற்கனவே திருமண பொருத்தத்தை பற்றி விழாவாரியாக நாம் என்னுடைய பதிவுகளில் வெளியிட்டு கொண்டுள்ளேன். இங்கு முக்கியமாக திருமண பொருத்தத்திற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும் இந்த இடம்பெறும் அந்த பாவகங்கள் இடம்பெறும் நட்சத்திரங்களும் அதனுடைய பகை பெறும் கிரகமும் ஆகும். இதனுடைய உதாரணம் ஒரு பதிவில் நான் கூறுகிறேன். எனவே திருமண பொருத்தத்திற்கு இன்றைய காலகட்டத்தில் அனைத்து இளம் பிராயத்தினருக்கு உதவிகரமாக இருக்கும் என்ற நோக்கத்தில் நான் இந்த பட்டியலையும் பதிவுகளும் நேயர்களுக்கு வழங்கி கொண்டு உள்ளேன் என்ற உண்மை ஆகும். எனவே இதனுடைய முழு பயனும் பெற எல்லாம் வல்ல நமக்கு மேலான சக்தியை பஞ்சபூதங்களை வேண்டி விரும்பி உங்களை நெஞ்சார நன்றியையும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் எம்மை பின்பற்றும் அனைத்து நேயர்களையும் நன்றி கூறி இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும்.